நம் தாய்மார்கள் அதிகாலை எழுந்ததும் துளசி மாடத்தை சுற்றி வருவதின் காரணம் என்ன? செடிகளில் மிகவும் கீர்த்தி மிக்கது துளசி செடியாகும். இதனால் தான் இந்துக்கள் தங்கள் வீடுகளில் துளசி வளர்க்கின்றனர். அது மட்டுமல்லாமல் காலையில் எழுந்தவுடன் தமது வீட்டு முற்றத்தில் உள்ள துளசி மாடத்தை சுற்றி வந்து வணங்குகின்றனர். ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது துளசி விஷ்ணு பகவானின் அம்சம் என கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே இதை தினமும் காலையில் சுற்றி வருவதாக இந்துக்கள் நம்புகின்றனர். ஆனால் இதில் ஒரு மிகவும் அறிவியல் உண்மை உள்ளது. துளசி செடி மொத்தமாக உள்ள இருபத்தி நாலு மணி நேரங்களில் இருபது மணி நேரம் நாம் சுவாசிக்கும் நமக்கு தேவையான பிராணவாயுவை ஒட்சிசன் ஆக்சிஜனை வெளியிடுகிறது. மிகுதி நாலு மணி நேரமும் ஒசோனை வெளியிடுகிறது. துளசி காலை ஆறு மணி முதல் அதிகாலை ரெண்டு மணி வரை பிராணவாயுவையும் அதிகாலை ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை ஒசோனையும் வெளியிட்டு மனிதனுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஒசோன் படலத்துக்கு பாதுகாப்பாகவும் காணப்படும் ஒரு அபூர்வ தாவரமாகும். இவற்றை விட துளசி நாலாயிரம் விதமான நோய்களை குணமாக்கும் அருமருந்தாகவும் விளங்குகிறது. தினமும் நாலு துளசி இலையை சாப்பிட்டு வந்தால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதனால் தான் நம் முன்னோர்கள் துளசி செடியை வீட்டின் முற்றத்தில் வளர்த்து அதை தினமும் சுற்றி வர சொன்னார்கள்.